வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை திருவொற்றியூரில் கேரள மாநில முன்னாள் முதல்வர் வி எஸ் அச்சுதானந்தன் அவர்களின் மறைவிற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. கேரள மாநில முன்னாள் முதல்வரும் மார்க்சிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவருமான தோழர் வி எஸ் அச்சுதானந்தன் அவர்கள் நேற்று மாலை வயது மூப்பு காரணமாக காலமானார். அவருக்கு வயது 102. அவரது மறைவிற்கு சென்னை திருவொற்றியூர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் திருவொற்றியூர் வடக்கு பகுதி எர்ணாவூர் கிளைகள் சார்பில் அஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. இதில் பகுதிக்குழு உறுப்பினர் கே வெங்கடையா தலைமையில் வடசென்னை சிஐடியு மாவட்ட செயலாளர் மாமன்ற உறுப்பினர் ஆர்.ஜெயராமன், பகுதி செயலாளர் எஸ் கதிர்வேல், பகுதிக்குழு உறுப்பினர் கே கே புஷ்பா, கிளை செயலாளர்கள் ராஜ்குமார், தனலட்சுமி, ஆரோக்கியசாமி, ஓய்வு பெற்ற நல அமைப்பின் தலைவர் ராமசாமி அவரது உருவப்படத்திற்கு மாலை தூவி அஞ்சலி செலுத்தினார்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தோழர் அச்சுதானந்தனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், செவ் வணக்கம், செவ் வணக்கம், வணக்கம், வணக்கம். முன்னாள் முதல்வரும் மார்க்சிஸ்ட் கட்சி மூத்த தலைவரும் அச்சுதானந்தனுக்கு.